ஒருவன் வேதனைப்படுத்தும் செயல்களை பதிவாக்குகின்றான், செய்கின்றான். நமது கண்ணின் கருவிழி அவனை உற்று பார்க்கின்றது, நம் உடலில் பதிவாக்கி விடுகின்றது. ஆனால் இதே கண்ணின் காந்தப்புலன் அறிவு அவன் உடலிலிருந்து அந்த தீய செயலின் உணர்வை பரவுவதை தான் கவர்ந்து தன் ஆன்மாவை மாற்றி நுகரச் செய்கின்றது. அது நுகரப்படும் போது அவன் தீமை செய்கிறான் என்ற உண்மையை நம் கண்ணுடன் சேர்ந்த காந்தப்புலனாறு செய்கின்ற, அதுக்கு பேர் சத்தியம், சத்தியபாமா உண்மையை நமக்குள் சொல்லுகின்றது. கருவிழி ருக்மணியை நமக்குள் பதிவாக்குகின்றது. எனதான் அதற்கு பேர் ருக்மணி என்று பெயர் வைக்கின்றார். கண்ணின் தன்மை முழுமையாகும் போது கண்ணன் என்றும் அதற்கு இடையன் என்றும் மாடு மேய்ப்பவன் என்று கூறுகின்றனர். இந்த கண் எங்கே இறை இருக்கின்றதோ அதை உற்று பார்த்து அந்த உணர்வை இயக்கி நம்மை அழைத்து செல்லுகின்றது. எதிரி என்ற ஒருவன் வருவான் என்றால் அந்த எதிரின் வலுவை கண்ட பின் அதனிலிருந்து தப்பிக்கொள்ள ஒளியை துரிதமாக்கி ஒதுங்குமான இடங்களுக்கு அழைத்து செல்லுகின்ற இந்த கண்ணை. ஆனால் தான் கண்ணுக்கு பேர் இடையன் என்றும் நம்மை மேய்ப்பவன் என்றும் தெளிவாக கூறுகின்றது. நாம் நுகர்ந்த உணர்வு உயிர் அதன் உணர்வின் அணுவாக மாற்றி விடுகின்றது. ஆகவே ஒரு நமது குடும்பத்தில் ரெண்டு பையங்கள் நல்லா இருக்கின்றார்கள் என்று வைத்துக் கொள்வோம். ஆனால் ரெண்டு பேரும் நல்லவா இருந்தாலும் சந்தர்ப்பத்தால் தாய் தந்தையர்கள் ஒரு பையன் மேல் அன்பாக செலுத்துகின்றனர், ஒரு பையன் மேல் சந்தர்ப்பத்தால் வெறுப்படையும் தன்மை வருகின்றது என்று வைத்துக் கொள்வோம். ஒரு பையன் வெறுப்படைந்த பையன் வெளியிலே சென்று ஏதோ பிறருக்கு நன்மை செய்கின்றான். அந்த நன்மை செய்தவரும் யாரு பெற்ற பிள்ளையும் நமக்கு தக்க நேரத்தில் உதவி செய்தார் என்று அந்த பையனின் தாய் தந்தையிடம் அழைத்து வருகின்றனர். அப்போது அவர்கிட்ட கேட்கிறார் தந்தை, இந்த மாதிரி உங்க பையன் நல்லது செய்தான் என்று. அப்படியா? டேய், யாரை ஏமாத்துறதுக்கு அந்த மாதிரி செய்த, ஏதாவது நாளைக்கு ஏமாற்றி ஏதாவது பண்ணேன்னா ஏதாவது உன் தோலை உரிச்சு போடுவாங்கிறார். ஏன்னா அவன் மேல இருக்கக்கூடிய வெறுப்பு, நன்மை செய்தான் என்றாலும் இங்கே ஏற்றுக்கொள்ளும் தன்மை இல்லை. அவனை இனிமேல் இந்த மாதிரி செய்தேன்னா என்ன நடக்குமே? இல்லை இல்லைங்க, எனக்கு உதவி செய்தாருங்க. அப்படியா? அவன்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும், செய்யற மாதிரி செய்வான், நாளைக்கு உங்களை ஏதாவது பண்ணுவாங்க, நாளைக்கு என்கிட்ட சொல்லாதீங்கன்னு சொல்லுவான். அதே சமயத்தில் நல்ல பையனா இவங்க இருந்தாங்க. ஆனால் வெளியில போய் அவன் தப்பு குறும்புத்தனம் பண்றான். அவன் வந்து அப்பாட்ட சொன்ன உடனே என்ன சொல்றாங்க? அவனு சொன்னா பரவாயில்லைங்க, இவன் அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டாங்க, இவன் அந்த மாதிரி செய்யவே மாட்டானுங்க. இல்லைங்க, நீங்க கேட்டு பாருங்க, இங்க இருக்கிற நாள் அது எனக்கு தெரியும், என் பெற்றவன் எனக்கு தெரியாது. அவன் தான் அயோக்கியத்தனம் பண்ணுவான், இவன் அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டான். மீண்டும் அதைத்தான் வாதிப்பார்.
அப்புறம் அவங்க சொன்ன ஒருபாடு போன ஒருபாடு, ஏண்டா இந்த மாதிரி எல்லாம் செய்யலாமா, என்ன சொல்றாங்க பாத்தியா அப்படின்னு இவன் பாசம் எதை வளர்த்து கொண்டோமோ அந்த உணர்வுக்கொப்பதான் நாம் பேசும். இதே மாதிரிதான் மனிதனின் வாழ்க்கையின் நண்பர்கள் என்று இருக்கப்படும் போது ஒரு லேச சந்தேகத்தை ஊட்டி விட்டா போறோம், அந்த உணர்வின் தன்மை கொண்டு அந்த சந்தேக உணர்வே அங்க வரும். ஆகவே நாம் எதை பதிவு செய்து எதை எண்ணுகின்றோமோ அதைத்தான் நம்மை இயக்கும். அதனால்தான் கீதையிலே நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றாய். யார் சொல்றது கீதை? நமது கண்கள் தான். ஆக கண்ணன் என்று சொல்லவில்லை, கீதை என்று பாடநூல் கொடுப்பதால் வியாசகன் வியாபித்த உணர்வின் தன்மை மனிதனுக்குள் அறிவின் இயக்கமாகவும் அவன் தெளிந்து நடக்கும் உணர்விற்கு கண்ணே மூல காரணமாக இருக்கிறது என்றும் இந்த உடல் உறுப்புகள் எவையாக இருப்பினும் கண்ணே மூலமாகின்றது. சில உண்மைகளை தீமைகளை அதை நீக்கி அது காட்டுவதற்கும் உண்மை என்று உணர்த்துவதற்கும். ஆனால் எத்தகைய உண்மையின் உணர்வை நாம் நுகர்ந்தாலும் நாம் தீமை என்ற நிலைகள், தீமை செய்கிறான் என்ற நிலைகளும் தீமை உணர்வும் நுகர்ந்தால் அந்த தீமை செய்யும் அணுக்களாக நம் உயிர் உருவாக்கி விடுகின்றது. ஆகவேதான் விஷ்ணு வரம் கொடுக்கின்றான் என்றும் அங்கு காரண பெயர் வைக்கின்றார்கள். நாம் உடலுக்குள் இந்த தீமையின் உணர்வு அணு கருவாகும் போது இந்த லோகமாகின்றது. அந்த உணர்வின் தன்மை நம் உடலுக்குள் சேர்த்த பின் அது பிரம்மலோகமாக வருது. அதனால்தான் விஷ்ணுவின் மகன் பிரம்மா என்று காரண பேர் வைக்கின்றார்கள். இதெல்லாம் இவர்கள் காரணப்பேர் தானே தவிர ஆக இப்படி கடவுள் என்று அவர்கள் சொல்லவில்லை. ஆக ஒவ்வொன்றும் ஒரு இயக்க சக்தியும் சந்தர்ப்பத்தால் உருவாகும் நிலையும் அதனால் இயக்கம் எவ்வாறு இருக்கிறது என்று இப்படி பிரம்மா உருவாக்குகின்றான். ஆக எந்த அணுவின் தன்மை உடலாகின்றதோ அதன் மலம் உடலாகின்றது சிவம். தான் விஷ்ணு வரம் கொடுக்கின்றான், சிவனோ வரம் கொடுக்கின்றான், விஷ்ணு வரம் கொடுக்கின்றான், பிரம்மனோ உருவாக்குகின்றான், சிவனோ அரவணைக்கின்றான் என்று இப்படி தெளிவாக காட்டி அன்பும் பண்பும் பரிவு கொண்டு நாம் இயங்கினாலும் பண்பால் ஒரு நோயாளியை நாம் பார்க்கும்போது நாம் உற்று பார்க்கின்றோம். அந்த உணர்வின் தன்மை நாம் நுகரப்படும் போது வேதனையின் தன்மை இயக்குகின்றது. இந்த வேதனையான உணர்வுகள் நம் உயிரின் தன்மை அந்த ஈசன் உருவாக்கி அந்த கரு அது அணுவாக உருவாகின்றது. அதுதான் பிரம்மா. விஷ்ணு வரம் கொடுக்கின்றான், பிரம்மா உருவாக்குகின்றான். பிரம்மாவின் மனைவி சரஸ்வதி. எக்குணத்தின் தன்மை அந்த அணுவாக உருவாகின்றதோ அதன் ஞானத்தின் தன்மையாக அது இயக்கம் என்று இவ்வாறு உருவாக்கிய இந்த உணர்வுகள் இந்த உடலாகும் போது சிவமாகின்றது. வருவோரை வரவேற்கும் சக்தி பெற்றது உடல். இந்த வேதனை என்ற உணர்வு நம் உடலுக்குள் வந்த பின் நல்ல அணுக்கள் ஓலமிடுகின்றது.
எங்கள் இந்திரலோகத்திற்குள் இரணியன் புகுந்து எங்களை துன்பப்படுத்துகின்றான், எங்களுடைய செயல்களை ஒன்றும் செயல்படாது தடைப்படுத்துகின்றான் என்று எல்லாரும் சேர்ந்து சிவனிடம் வருகின்றனர். ஏனென்றால் உடலில் ஒரு வழி தெரிந்தால் எங்கே அவரது உடல் வழிதான் நாம் தெரிந்து கொள்ளுகின்றது என்பதனை இங்கே உணர்த்துகின்றான். சிவனிடம் வந்த உடனே சிவன் சொல்லுகின்றான், நான் என்ன செய்வது, வருவரை வரவேற்கும் சக்தி தான் எனக்குண்டு. ஆனால் விஷ்ணு வரம் கொடுத்து விடுகின்றான், அவனிடம் செல்வோம் என்று. ஆனால் எல்லோரும் சேர்த்து விஷ்ணுவிடம் கேட்க சென்றாலோ, நான் வருவருக்கு வரம் கொடுப்பதுதான் என்னுடைய பழக்கம், பிரம்மா என்னுடைய மகனே அவன் உருவாக்குவான், அவனுக்குத்தான் அந்த அதிகாரம் இருக்கின்றது, அவனிடம் செல்லுங்கள் என்று. அவனிடம் சென்றால் தந்தை சொல் தட்டாது, எனக்கு உருவாக்கும் வேலைதான் என்று மூன்று பேரும் மூன்று விதமாக சொல்லிவிடுகின்றனர். இப்ப வேதனை என்ற உணர்வு நம்ம உடலுக்குள் சென்ற பின் இந்த லோகத்துக்குள் செயலாக்குவதில்லை. ஆகவே வேதனை என்ற உணர்வு நாம் அதிகமாக்கினால் சித்திர புத்திரன் கணக்கின் பிரகாரம் யமன் தண்டனை கொடுக்கின்றான். நாம் எந்த உணர்வின் கண்ணால் பார்க்கின்றோமோ அதிலிருந்து வரும் உணர்வினை நாம் நுகர்ந்தால் நம் உடலிலே புத்திரனாகி விடுகின்றது. அந்த வேதனை என்ற உணர்வினை நமக்குள் எடுத்து விட்டால் அதன் உணவுக்காக தன் பிள்ளையை எப்படி புலி தன் குழந்தையை காப்பாற்றுகின்றதோ, அதே போல மான் தன் மானை காப்பாற்றுகின்றதோ, இதே போலதான் வேதனை என்ற உணர்வு நமக்குள் அணுவாகிவிட்டால் தன் இனத்தையே பெறுகின்றதா சித்திர புத்திரன் கணக்கின் பிரகாரம் யமன் தண்டனை கொடுக்கின்றான். நாம் வேதனை என்ற உணர்வினை நாம் அதிகமாக சேர்த்தால் அந்த எண்ணமே நமக்கு யமனாகின்றது. இப்போ ஒரு நோயாளியின் தன்மை நாம் பார்த்து வேதனையால் நாம் நுகரப்படும் போது அந்த வேதனை உணர்வை நாம் நுகர்ந்து விட்டால் அந்த வேதனையின் தன்மை வருகின்றது. பின் அந்த அணுவின் தன்மை அது விளைகின்றது. ஆனாலும் அது நீக்கவில்லை என்றால் அது நமக்குள் எத்தனை துயர் செய்யும் என்று இதை காட்டுவதற்குத்தான் எருமை சிந்தனையற்றது. அதனால்தான் அதன் மேல் அதை வாகனமாக அமைத்து இங்கே அவன் சித்திரபுத்திரன் கணக்கின் பிரகாரம் அந்த தண்டனை கொடுக்க தொடங்கி விடுகின்றான். இப்ப வேதனை என்ற உணர்வு கண்ணால் பார்த்து அதன் உணர்வின் தன்மை மீண்டும் மீண்டும் கண்ணால் எண்ணும் போது அந்த உணர்வின் தன்மை நமக்குள் வளர்ந்து அந்த தொடர்ந்து அதனுடைய வளர்ச்சி வரும்போது நம்மால் நல்லவையை காக்க முடியவில்லை. அந்த வேதனை என்ற உணர்வு அதிகமான பின் நம் உடலிலே கடுமையான நோய்கள் வருகின்றது. நாம் எதை பாசக்கயிறு என்பது நாம் எண்ணத்தின் தொடர் வரிசை நம் உடலுக்குள் சேர்க்கப்படும் போது இந்த உடலை விட்டு வெளிவரும் இந்த ஆன்மாவை நம்முடைய எண்ணமே எதன் உணர்வோ அதன் வழிகொண்டு அழைத்து சென்று இந்த வேதனைக்குண்டான உடலில் கொண்டு அமைத்து விடுகிறது என்றுதான் யமலோகத்தில் இந்த சித்திரபுத்திரன் கணக்கின் பிரகாரம் யமன் அழைத்து சென்று இந்த மனித உடலை விட்டு மனிதன் உடல் அல்லாத நிலைகளை உருவாக்குகிறான் என்று காரணப்பேர் வைத்து நாம் தெளிவாக்குகின்றன. இவையெல்லாம் காரணப்பேர். நாம் இப்படி கடவுள்கள் இல்லை, இவர்கள் காணும் ரூபங்கள் இல்லை, ரூபத்தை காட்டி உணர்வின் குணங்களை சித்தரிப்பதற்குத்தான் இவ்வாறு தெளிவுபடுத்தினார்கள். ஆகவே நமது உணர்வின் தன்மையை நாம் சீராக்கி பார்த்தல் வேண்டும். ஆகவே ஒரு நோயாளியின் உணர்வை நுகர்ந்தால் நம் உடலுக்குள் சென்றால் அது எவ்வாறெல்லாம் செயல்படுகிறது என்றும் அதில் மீட்டுவதற்கு என்ன செய்வது என்று உபாயத்தை காட்டுவதற்குத்தான் இந்த விஷ்ணுவும் தன்னால் ஒன்றும் செய்ய முடியவில்லை என்று எண்ணுகின்றான். பிரம்மாவும் நான் வரம் கொடுக்கத்தான் தெரியும் என்கின்றான். சிவனும் நான் அரவணைக்க தெரியும், அரவணைக்கத்தான் தெரியும் என்று சொல்லுகின்றனர். ஆனால் இதற்கு உபாயம் என்ன செய்வது என்று சிந்திக்கின்றனர். ஆனாலும் அந்த சிந்தனையில் அவன் கேட்கின்றான், நான் எப்படி எந்த வழியில் எவ்வழியில் நாம் செயல்பட வேண்டும் என்று மூன்று பேருமே கலந்து உருவாடுகின்றனர். யாரிடம் கேட்கலாம் என்று. இவை கண்ணனுக்கே தெரியும் இவை அனைத்தும் என்றால் கண்கள் தோன்றிய பின் தான் கூர்மையா பார்த்து அந்த உணர்வின் தன்மை உருவாக்கி இன்று நம்மை மனிதனாக உருவாக்கியது என்றும், மனிதனான உருவான பின் இன்று தீமைகளை வென்று உணர்வினை ஒளியாக மாற்றி ஒளியின் சரீரமாக என்றும் dhruva நட்சத்திரமாக இருப்பதை குறிப்பதற்கு இவ்வாறு சொல்லுகின்றார். அப்போது கண்ணனை கேட்கலாம் என்று கண்ணனிடம் கேட்கப்படும் போது கண்ணன் கேட்கின்றான் சிவத்தை பார்த்து, நீங்கள் வருவோரை நீ அரவணைக்காமல் விட்டுவிட்டால் இந்த தொல்லை ஏது என்று. நான் என்ன செய்து என்னுடைய உத்தியோகம் வருவோரை வரவேற்பதுதான். ஆக விஷ்ணுவிடம் கேட்கின்றான், நீ வரம் கொடுக்கவில்லை என்றால் உள்ளே தீமை எப்படி போகும் என்று. என்னுடைய உத்தியோகம் நான் வருவோருக்கு இடம் கொடுப்பதுதான், வரம் கொடுப்பதுதான் என்னுடைய வேலை. வரம் கொடுக்கவில்லை என்றால் ஒரு உலகம் உருவாகாது. ஆனால் வரம் கொடுத்ததை உருவாக்குவது யார்? பிரம்மா.
ஆக நான் எனக்கு வரம் கொடுக்கதான் தெரியும் என்று விஷ்ணு சொல்லுகின்றான். பிரம்மாவிடம் வந்தாலோ எனக்கு உருவாக்கதான் தெரியும், என் தந்தை சொல்படி நான் உணர்வின் தன்மை மற்றொன்றை நான் உருவாக்கிதான் ஆகணும். தந்தை என்றால் இயக்கத்தின் உணர்வின் தன்மை விஷ்ணு, வெப்பம் ஈர்க்கும் காந்தம் லட்சுமி. ஆக இயக்கத்தின் தன்மை ஈசன். ஓர் உணர்வின் தன்மை தனக்குள் எடுக்கும்போது துடிப்பின் தன்மை இந்த அணுக்குள் வெப்பம், அந்த உணர்வின் தன்மை ஈர்க்கும் சக்தி லட்சுமி. ஆனால் அதை ஈர்க்கும் சக்தி எதுவோ அது உணர்வின் தன்மை இந்த அணுக்குள் ஆகும்போது பிரம்மம். எக்குணத்தின் தன்மை அதை பெற்றதோ அந்த மனத்தின் தன்மை இயக்குவது ஞானம் சரஸ்வதி. ஆகவே தன் இனத்தை வளர்க்கும் சக்தி பெற்றது. ஆக தந்தை எவ்வாறோ அதன் உணர்வின் தன்மை அவ்வாறு இங்கே என்னால் உருவாக்க முடியும். அங்கே லட்சுமி, இங்கு துடிப்பும் ஈர்க்கும் நிலை வந்தால் லட்சுமி. ஆக இந்த வெப்பமும் காந்தமும் இணைத்து இந்த உணர்வின் தன்மை அது உருவாக்கும் சக்தி வருகிறது என்றும் இதை ஞானம் என்றும் இந்த உணர்வுகளை உருவாக்குகின்றனர். இதெல்லாம் அணுவுக்குள் அணுவின் இயக்கம் எவ்வாறு இயக்குகிறது என்ற நிலையை தெளிவாக்குவதற்கு நமது சாஸ்திரங்கள் இவ்வளவு தெளிவாக கூறுகின்றது. ஆனால் நாம் இதையெல்லாம் கடவுளாக வச்சு வணங்குகின்றோம். ஆனால் அது எவ்வாறு விளைந்ததென்று பாதையை காட்டி காரண பேர் தான் வைத்தார்களே தவிர இது கடவுள் அல்ல. உள்நின்று இயக்குவது கடவுள் என்றும் உணர்வின் செயல் தெய்வம் என்றும் இப்படி காரண பேர் வைத்துதான் நாம் அறிந்து கொள்வதற்கு இயற்கை எப்படி இயங்குகின்றது என்பதனை தெரிவதற்கு தான் இதை வைத்தது. ஆகவே அவன் வழிப்படி இப்படி கண்ணன் கேட்கின்றான் பிரம்மாவை, நான் என்ன செய்வது, என்னால் உருவாக்கதான் தெரியும், எனக்கு வேற ஒன்றும் தெரியாது. சிவனை கேட்டால் நான் வரவேற்கதான் தெரியும், வேற ஒன்றும் எனக்கு தெரியாது. விஷ்ணுவை கேட்டால் நான் வரம் கொடுக்கதான் தெரியும், வரம் கொடுக்கவில்லை என்றால் உலகம் இல்லை, உருவாக்கவில்லை என்றால் உலகம் உருவாகாது, வளராது. ஆக அரவணைக்கவில்லை என்றால் இடமில்லை என்றால் எதுவும் செய்ய முடியாது. இப்படி மூன்று காரணங்களை காட்டி தெளிவாக கூறுகின்றான். அப்போதுதான் கண்ணன் கூறுகின்றான், இப்ப நீங்க தான் இதற்கு எங்களுக்கு அதாவது உடலுக்குள் எந்த லோகத்துக்குள் வந்து இரணியன் எங்களை தொல்லை கொடுக்கின்றான், இதற்கு என்ன உபாயம்? இப்ப வேதனைப்படுகிற உணர்வை நுகர்ந்து விட்டால் நமக்குள் பதட்டமும் பயமும் வேதனையும் உருவாகின்றது. ஆகவே இந்த வேதனையிலிருந்து விடுவதற்கு நீங்கள் தான் எங்களுக்கு உபாயத்தை கூற வேண்டும் என்று கேட்கின்றனர் கண்ணனிடம். அப்ப கண்ணன் சொல்லுகின்றான், அதோ வருகிறான் பார் அப்படிங்கிற. யார்? ரிஷியின் மகன் நாரதன், நாராயணனின் அபிமான புத்திரன் நாராயணன், சூரியன் நாராயணன். ஆகவே அதிலிருந்து உருவானதுதான் அப்படிங்கிறத நாம் தெளிப்படுத்துவதற்காக. ஆக ரிஷியின் மகன் நாரதன், மனிதன் தனக்குள் கணவனும் மனைவியும் சிசித்து இன்னைக்கு dhruva நட்சத்திரமாக இருப்பதும் அதிலிருந்து வரக்கூடிய தீமைகளை நீக்கிடும் அந்த அருள் பெறும் சக்திதான் ரிஷியின் மகன் நாரதன் என்றும், நாராயணனின் அபிமான புத்திரன் சூரியன் அந்த dhruva நட்சத்திரத்திலிருந்து வெளிப்படுவதை சூரியனின் காந்தப்புலன் அறிவு கவர்ந்து கொண்டால் அதை நாம் நுகர்ந்தால் அந்த தீமை என்ற உண்மையின் உணர்வை அதை நீக்கும் சக்தி பெற்றது. அதான் நாரதன் கலகப்பிரியன், கலகமோ நன்மையில் முடியும் என்று. ஆக இவ்வாறு தீமையின் உணர்வை நீக்கக்கூடிய சக்தி இந்த dhruva நட்சத்திரத்தில் தான் உண்டு என்றும் காவியத்தை காட்டி ரிஷி என்று தனியா பிரித்து இந்த dhruva நட்சத்திரம் என்ற நிலைகள் நாம் அறியாத நிலைகள் தடைப்படுத்தப்பட்டது. ஆகவே ரிஷியின் மகன் நாரதன், நாராயணின் அபிமான புத்திரன் நாரதன். இப்போ உங்கள் பையன் மேல் பிரியமாக இருக்கின்றீர்கள். அந்த பையன் மேல் பிரியமாக இருந்தாலும் அவன் மேல் அன்பை செலுத்துகின்றீர்கள். அவன் தவறு செய்கிறான் என்று உணர்ந்த பின் அவன் மேல் வெறுப்படைகின்றீர்கள். பாசத்தால் வெறுப்படைகின்றீர்கள். வெறுப்பின் தன்மை இங்கே விளைகின்றது. வெறுப்பின் தன்மை மீண்டும் அங்கே விளைய செய்கின்றது. அப்ப இதிலிருந்து அவனை மீட்டுவது எப்படி? அவன் மேல் வரும் தவறினை அவனுக்கு நல்வழி காட்டுவதற்கு மாறாக அவன் மேல் வெறுப்பின் தன்மை வருகின்றது. அவன் மேல் பாசமாக இருக்கும்போது அவனுடைய நல்ல குணங்களை காட்டுகின்றது. ஆனால் அவன் செய்யும் தவறின் உணர்வை நாம் நுகரப்படும் போது அந்த தீமையின் உணர்வை நமக்குள் விளைகின்றது. இந்த தீமையின் உணர்வை எவ்வாறு மாற்ற வேண்டும் என்பதற்குத்தான் இப்போது அந்த dhruva நட்சத்திரத்தின் பேரருளும் பேரருளும் நமக்குள் பெறும்போது தங்கத்தில் திரவத்தை ஊற்றினால் அதில் உள்ள செம்பும் பித்தளையும் ஆவியாக மாறுகின்றது. அப்போ அந்த உணர்வின் தன்மை நம் உடலுக்குள் சேர்ந்த பின் தீமை என்ற உணர்வினை அது நீக்குகின்றது. நாரதன் கலகப்பிரியன், கலகமும் நன்மையில் முடியும். ஆக இந்த உணர்வின் தன்மை கொண்டு பையன் மேல் பற்று கொண்டு அவன் இப்படி செய்கிறான் என்று வேதனை உருவாக்கப்படும் போது நம்மை அறியாமலேயே தீய வினைகள் எப்படி வருகின்றது, இதனை மீட்டுவதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் என்றான். தவறென்று உலகில் நாம் காணும் போதெல்லாம், தவறை செய்வோரெல்லாம் பார்க்கும் போதெல்லாம், தீமைகளை தீமை என்று நடக்கும் போதும், உதாரணமாக எதிர்பாராத விபத்துகளோ விபரீத நிலைகளோ ஏற்படும் போது, அதனென்று உணர்வுகளில் நுகரப்படும் போது நாம் விஷ்ணு வரம் கொடுத்து விடுகின்றான். நம் உடலுக்குள் அந்த பிரம்மத்தின் தன்மை உருவாகி விடுகின்றது. சிவனோ அரவணைத்து விடுகிறான் என்றும் நாம் உயிரான ஈஸ்வர லோகத்தில் உருவாகின்றது. உணர்வின் தன்மை கருவாகின்ற இந்த லோகமாகின்றது. உணர்வின் தன்மை அணுவாகும் போது அது பிரம்மனாகின்றது. அதன் உணர்வின் தன்மை உருவாக்கும் போது தன் இனத்தின் தன்மை பெருக்குகின்றது. அந்த உணர்வின் மலம் உடலாகும் போது உறையும் போது சிவமாகின்றது என்ற நிலையை தெளிவாக கூறி இந்த தீமையிலிருந்து நாம் விடுபடுவதற்கு என்ன செய்வது என்பதனைத்தான் அன்று ஞானிகள் இவ்வாறு உருவம் அமைத்து காவிய பொறுப்பின் தன்மையை மனித உடலுக்குள் எப்படி இயங்குகிறது, தீமையிலிருந்து மனிதன் எப்படி மீள வேண்டும் என்பதனை தெளிவாக்குவதற்குத்தான் இவ்வாறு காவியங்களை கொடுத்தது. நாம் மனுஷன் ரிஷியின் மகன் நாரதன் என்றால் யாரோ என்று எண்ணுகின்றோம். ஆக dhruva நட்சத்திரத்திலிருந்து வரக்கூடியதான் உணர்வுகள் நம் உடலுக்குள் வந்த பின் உயிருக்கும் இந்த உணர்வுக்கும் கண்ணுக்கும் இவை எவ்வாறு கலக்கின்றது, அந்த உணர்வின் மாற்றங்கள் எப்படி வருவது என்றதுதான் சிஷ்யத்து நமக்குள் தீமையை நீக்கும் பருவத்தை கொடுக்கின்றன. ஆகவேதான் இந்த காலையில் நாம் இந்த வாழ்க்கையில் காலிலிருந்து சதா தீமையும் நன்மையும் நகுந்தறிந்து ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்று நம் உடலாக மாற்றினாலும் அடுத்து இந்த தீமையை நீக்கிய நிலைகளை நீக்குவதற்குத்தான் காலையில் அந்த dhruva நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவான்மா பெற வேண்டும் என்று உடலுக்குள் செலுத்தினார். இந்த தீமையின் நிலைகளை மாற்றி நல்ல உணர்வுகளாக மாற்றி தீமையிலிருந்து நம்மை விடுபடச் செய் என்பதனை உணர்த்துவதற்குத்தான் அன்று ஞானிகள் இவ்வளவு தெளிவாக நமக்கு தெளிவுபடுத்தினார். ஆகவே நாம் ஒவ்வொருவரும் அந்த dhruva நட்சத்திரத்தின் உணர்வு நாம் மட்டும் பெற்றால் பத்தாது. நாம் பெற்ற உண்மையின் உணர்வுகளை தன் மனைவிக்கு பெற வேண்டும் என்றும் மனைவி தன் கணவருக்கு பெற வேண்டும் என்றும் இந்த இரு உணர்வு ஒன்றி உருவாக்கினால்தான் அந்த அணுத்தன்மை அடைகின்றது. ஆகவே இன்றைய நிலைகள் நீங்கள் பழகிக்கொண்டால் நாளை வரும் விஞ்ஞான உலகில் விஷத்தன்மைகள் பரவி வரும் இந்த நேரத்தில் நீங்கள் அந்த dhruva நட்சத்திரத்தின் உணர்வை உங்களுக்குள் வளர்த்து கொண்டால் எப்படி dhruva நட்சத்திரம் 27 நட்சத்திரங்கள் அந்த தூசிகள் வரும்போது ஒன்றோடு ஒன்று மோதும் போது அந்த ஒளி பழம்பலைகள் பரவுகின்றது. அந்த ஒளி பரம்பரைகளை நாம் பரவினால் இந்த dhruva நட்சத்திரத்தின் உணர்வை நாம் நுகர்ந்து கொண்டால் அந்த அதிலிருந்து வரக்கூடிய அந்த அணுக்களை அது சுவாசித்து நம் உடல் உள்ள அணுக்களுக்கு அது சேர்க்கின்றது. இப்போது மின்னல்கள் வரும்போது இந்த 27 நட்சத்திரங்கள் ஒன்றோடு ஒன்று அது மின்னலாக தாக்கி அது உணர்வு அலைகளாக பரப்படும் போதுதான் அதை நாம் இந்த dhruva நட்சத்திரத்தின் உணர்வு சேர்த்துக் கொண்டால் மற்ற நட்சத்திரங்கள் வரக்கூடிய அந்த ஒளிக்கட்டைகளை படி படி மின்னும் அந்த உணர்வின் தன்மை நாம் அந்த உணர்ச்சியை கொண்டு நம் உடல் உள்ள அணுக்கள் இயங்கி பெறும். நம் ஆன்மாவாக மாற்றி நம் உடலுக்குள் அதை செலுத்தி அந்த உணர்வின் அணுக்கள் மாறும். நமது உயிர் எப்படி துடிக்கின்றதோ இதை போலதான் இந்த உயிரணுவின் தன்மை இணைந்து இந்த உடலை விட்டு செல்லும் போது நாம் எந்த dhruva நட்சத்திரத்தின் உணர்வை நாம் அதிகமாக எடுத்தோமோ அங்கேதான் நம்மை அழைத்து சென்று ஆறாவது அறிவு கொண்டவன் ஏழாவது நிலை saptarishi மண்டலங்களாக இணைய முடியும்.